ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோழி சாப்பிட்றது நன்மையா இல்லை தீமையா அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அசைவ உணவை விரும்பாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி அசைவ உணவை சாப்பிடாதவங்க முதல் முறையாக சாப்பிட போகிறாங்க அப்படின்னா Chicken தான் முதல்ல சாப்பிட்டு பார்ப்பாங்க. ஏன்னா சிக்கனில் ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இறைச்சியில் எத்தனையோ வகைகள் இருந்தாலும் கூட Chicken தான் வந்து பெரும்பாலானோருக்கு வந்து பிடிக்குதுங்க. இந்த சிக்கனில் எந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நன்மையும் இருக்கோ அதே அளவுக்கு பார்த்திங்கன்னா தீமையும் இருக்குதுங்க. நம்ம சிக்கனில் எந்த விதத்தில் சாப்பிட்றோம் அப்படின்ற பொறுத்து தான் வந்து அதனுடைய ஆரோக்கியமும் தீமையும் இருக்குது. சிக்கனில் ஒரு அளவோடு தாங்க நம்ம சாப்பிட்ணும். நிறைய Chicken சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு கெடுதல் தான் வரும். அது மட்டும் இல்லை, சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா மொத்தமாக Chicken வாங்கி ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சமைப்பாங்க. அந்த மாதிரி சாப்பிடவே கூடாதுங்க. அது உடலுக்கு கேடு தான் வரும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ள சிக்கனை வந்து நீங்கள் எடுத்து சாப்பிடும்போது உடம்புக்கு நல்லதுங்க. சிக்கனை எண்ணெயில் பொரித்து சாப்பிடவே கூடாதுங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் நல்லா வேக வச்சு குழம்பு மாதிரி வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா, இல்லைனா வேறு மாதிரி வித்தியாசமாக கூட வச்சு வேக வச்சு ஆனால் சாப்பிடணுங்க. அப்படி சாப்பிட்டிங்கன்னா உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். சிக்கனை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடலுக்கு என்ன நன்மை அப்படின்னு வந்து பார்க்கலாம். அதனால் வரக்கூடிய பக்க விளைவுகளும் என்னென்னு பார்த்துருவோம். சிக்கனில் கொழுப்பு குறைவாகவும் புரோட்டீன் வந்து அதிகமாகவும் இருக்குதுங்க. உடம்பு நல்லா கட்டுக்கோப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிக்கனை வந்து நல்லா வேக வச்சு சாப்பிடணும். தசைகள் வந்து நல்லா வலுவாக்கி உடம்புக்கு நல்ல கட்டுக்கோப்பாக வந்து கொண்டு வர்றதுக்கு இந்த Chicken வந்து ரொம்பவே உதவியாக இருக்குது. சிக்கனில் ஜிங்க் சத்து வந்து அதிகமாக இருக்குது. இது சரியான நேரத்தில் பசியை வந்து தூண்டி விடுங்க. Chicken வந்து சூப்பு மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது பசி உணர்வு வந்து அதிகமாகும். பசியின்மை பிரச்சனை இருக்கக்கூடியவங்க இந்த Chicken கூட மிளகுத்தூள், சீரகத்தூள், சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்து நல்லா வேக வச்சு வடிகட்டி குடிச்சிட்டு வரும்போது நல்லாவே வந்து பசியை தூண்டி விடும். இந்த சிக்கனில் கொலஸ்ட்ரால் அளவு ரொம்பவே வந்து குறைவாக இருக்குதுங்க. இதில் நியாசின் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஊட்டச்சத்து நிறைஞ்சி இருக்குது. இது கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டதுங்க. சிக்கனில் எண்ணெயில் பொரிக்காமல் வேக வச்சு சாப்பிடும்போது இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. இந்த சிக்கனில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உங்கள் உடம்புல உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரித்து கொடுக்கும். இந்த Chicken சூப்பு குடிக்கிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய சளி, இருமல் கூட சரியாயிருங்க. அதிகப்படியான சளி, இருமல், தும்மல், மூக்கடைப்பு போன்ற பிரச்சனை உள்ளவங்க Chicken வந்து சூப்பு மாதிரி செஞ்சு குடிச்சிங்க அப்படின்னா உடனே வந்து சரியாயிருங்க. எல்லா விதமான கப நோய்களுக்கும் சுவாச சம்பந்தமான நோய்களுக்கும் உடனே வந்து சரியாகக்கூடியது இந்த சிக்கனுங்க. குழந்தைகளுடைய வளர்ச்சியை வந்து மேம்படுத்தும். இந்த சிக்கனில் அளவுக்கு அதிகமாக வந்து அமினோ ஆசிட் இருக்குது. இது குழந்தைகளோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியதுங்க. நல்ல மூளை வளர்ச்சியோடு வந்து குழந்தைங்க இருப்பாங்க. அதே மாதிரி ஞாபக சக்தி திறனும் அதிகரிக்கும். இந்த சிக்கனில் ஜெனிலியம் அப்படின்ற ஒரு ஊட்டச்சத்து இருக்குது. இது மூட்டு வலிகளையும் வந்து சரி பண்ணும். இதில் விட்டமின் B5 இருக்குது. இது நரம்புகளில் உண்டான அழுத்தம், வறட்சி எல்லாத்தையுமே வந்து குறைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டதுங்க. அதே மாதிரி மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியது. சிக்கனில் மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கக்கூடிய ஆற்றலும் வந்து இருக்குதுங்க. இதில் விட்டமின் B6 அதிகமாக இருக்குது. அதே மாதிரி சிக்கன் வந்து பாஸ்பரஸ் மற்றும் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ வாரத்தில் ஒரு முறை வந்து சிக்கன் சாப்பிட்றது எலும்புகளுக்கு நல்ல வலுவையும் ஆரோக்கியத்தையும் வந்து கொடுக்கக்கூடியதுங்க. குறிப்பாக வயது வந்த பெண்கள் வந்து மாதவிடாய் இறுதி காலகட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிற பெண்கள் வந்து வாரத்தில் 2 முறையாவது சமைச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இதை பெண்கள் சாப்பிட்டு வரும்போது மாதவிடாய் சுழற்சி வந்து அப்பப்போ வரும்போது பல பிரச்சனைகள் இருக்கும். ஒரு விதமான மன அழுத்தம், வயிறு வலி இருக்கும். இதெல்லாம் சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த சிக்கனில் இருக்குதுங்க. மெக்னீசியம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால மன அழுத்தம் அதிகமாக இருக்கிற அவங்க அப்போதைக்கு வந்து அந்த மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு இந்த சிக்கன் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இதில் சிக்கன் வந்து ஆண்களுக்கு சிறப்பான நன்மைகள் தரக்கூடியதுங்க. சிக்கனில் சிங்க் சத்து வந்து அதிகமாக இருக்குது. இது ஆண்களோட டெஸ்டோஸ்டரோன் அளவு வந்து அதிகப்படுத்தும். டெஸ்டோஜோன் வந்து அப்படிங்கிறது ஆண்களுக்கு பாலியல் உணர்வை வந்து தூண்டக்கூடியது. ஹார்மோன் உற்பத்தியை வந்து அதிகரிக்க வைக்கும். ஆண்களுக்கு இந்த ஹார்மோன் உற்பத்தி குறைவாக இருக்கும்போது அவங்களுக்கு தாம்பத்திய உறவில் வந்து நாட்டம் இருக்காது. இந்த மாதிரியான ஹார்மோன் உற்பத்தி குறைவாக இருக்கிறவங்க இந்த சிக்கன் சமைச்சு சாப்பிட்டு வரும்போது தாது விருத்தி வந்து உண்டாகுங்க. ஹார்மோன் வந்து அதிக அளவில் வந்து சுரக்கும். அதனால் ஆண்மையும் வந்து பெருக்கெடுக்குங்க. இப்போ வரையும் சிக்கன் சாப்பிட்றதுனால என்ன நன்மைன்னு பார்த்துட்டோம். அடுத்து அதனால் வரக்கூடிய தீமைகள் என்ன அப்படின்னு வந்து பார்ப்போம். இந்த சிக்கனில் என்ன தான் நன்மை தரக்கூடிய அளவுக்கு வந்து நன்மைகள் இருந்தாலும் அளவுக்கு அதிகமாக வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பக்க விளைவுகளும் வருங்க. இந்த சிக்கனில் உடம்பு வந்து அதிக சூட்டை வந்து தரக்கூடியது ஒரு உணவு. இதை வந்து அதிகமாக எடுத்துக்கூடாதுங்க. உடம்பு வந்து அதிகமான வந்து சூட்டை வந்து கொடுத்துரும். தொடர்ந்து சிக்கன் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் வெப்பத்தை வந்து அதிகரிக்குங்க. குறிப்பாக வெயில் காலத்தில் சிக்கனை வந்து நீங்கள் எடுத்துக்கிடவே கூடாது. இது ரொம்பவே ஆபத்தானதுங்க. இந்த சிக்கனை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உடல் எடை வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி சிறுநீர் தொற்று பிரச்சனை உள்ளவங்க இதை வந்து எடுத்துக்க கூடாதுங்க. அதனால் வாரத்தில் ஒரு முறை வந்து நீங்கள் எடுத்துக்கிடலாம். இல்லைன்னா 15 நாளைக்கு ஒரு முறை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ பிராய்லர் கோழி சாப்பிட்றத காட்டிலும் நாட்டுக்கோழி சமைச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. நாட்டுக்கோழி வந்து உடம்புக்கு ரொம்பவே வந்து நல்லது.